வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. தமிழக தேர்தல் முடிவுகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தேர்தல் முடிவுகளில் திமுக கூட்டணி 40க்கு 40மே ஜெயிச்சிட்டாங்க. தமிழகம் புதுச்சேரி ரெண்டையும் சேர்த்து 40க்கு 40 ஜெயிச்சிட்டாங்க. அதிமுக 0, பாஜக 0. பாஜக 0வா இருந்தாலும் அவங்க இதுக்கு முன்னாடி வாங்கின ஓட்டிங் பர்சன்டேஜை விட 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாக இப்போ அவங்க ஓட்டிங் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இது புரியாத சில பேர் வந்து அதிமுகவை சேர்ந்த சில பேர், திமுகவை சேர்ந்த சில பேர், ஏன் பாஜகக்குள்ளே இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய ஹேட்டர்ஸ் சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? நாங்களாம் சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்ல பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அதுலேயும் திமுக அதிமுகவினர் அவசரப்பட்டு அண்ணாமலை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கனிமொழி அவர்கள் பதவி விலகணும் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை எதுக்காக ராஜினாமா பண்ணணும், அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத விளக்குவதற்காக தான் இந்த பதிவு. ஸோ இதை நம்ம ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, தேர்தலுக்கு முன்பாக அண்ணாமலை செய்த சாதனை, தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை செய்த சாதனை அப்படின்னு ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் தேர்தலுக்கு முன்பாக 2021 சட்டமன்ற தேர்தலில் இருக்கட்டும். 2021 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி யாருடைய தலைமையில் இருந்துச்சு? அதிமுக தலைமையில் இருந்துச்சு. அப்போ தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு அதிகமாக அதிமுக கொடுத்தாங்களா, பாமகவுக்கு அதிகமாக அதிமுக கொடுத்தாங்களா? பாமகவுக்கு தான் அதிகமான தொகுதிகள் கொடுக்கப்பட்டுச்சு. இது 2021 நிலவரம். 2016 எடுத்துக்குவோம். 2016 பாஜக தனித்து போட்டிட்டாங்க, 234 தொகுதிகளையும் தனித்து போட்டிட்டாங்க. பாமகவும் 234 தொகுதிகளையும் தனித்து போட்டிட்டாங்க. அப்ப ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அது பாஜகவை விட பாமக தான் அதிகமாக வாங்கினாங்க. கிட்டத்தட்ட 5ல இருந்து 6 விழுக்காடு வாக்குகளை வந்து பாமக வாங்கினாங்க. பாஜக 2ல இருந்து 3 விழுக்காடு வாக்குகளை பாஜக வாங்கினாங்க. இது 2016. அப்போ ஓட்டிங் பர்சன்டேஜ் பாஜகவை விட பாமக அதிகமாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக 2021 பாமகவுக்கு அதிக தொகுதிகளை அதிமுக ஒதுக்குறாங்க. 2021 இருந்து 2024 இந்த காலகட்டத்தில் அண்ணாமலை மாநில தலைவராக கட்சியை வளர்ப்பதற்காக தீவிர களப்பணி ஆற்றாரு. பாத யாத்திரை போறாரு, ஃபைல்ஸை வெளியிடுறாரு, ஆடியோ வெளியிடுறாரு, திமுகவுக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்துறாரு. இதன் விளைவாக எல்லா பகுதிகளிலையும் பாஜகவுக்கு செல்வாக்கு அதிகரிக்குது. இதை பாமக புரிஞ்சுக்கிறாங்க. பாமக புரிஞ்சதுனால தான் 2024 மறுபடியும் சொல்றேன், 2016 பாஜகவை விட கூடுதல் ஓட்டிங் பர்சன்டேஜ் வாங்கின பாமக 2021 பாஜகவை விட கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக 2024 பாஜக தலைமையிலான கூட்டணிக்குள்ள வராங்க. இது பெரிய ஒரு சாதனை. அண்ணாமலையுடைய அந்த 2-3 வருட கட்சியை வளர்ப்பதற்காக அவர் எஃபர்ட் போட்டார் பார்த்தீங்களா, அந்த எஃபர்ட்டுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக இதை நம்ம பார்க்கலாம். இது தேர்தலுக்கு முன்பாக சாத்தியப்படுத்தினது அண்ணாமலை. ஓகே, பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கி அதில் பாமகவெல்லாம் உள்ள கொண்டு வந்தது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். இது ஒன்று. இப்போ தேர்தலுக்கு பிறகு என்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18% வாக்குகள், 18ல இருந்து 19 விழுக்காடு வாக்குகளை என்டிஏ வாங்கியிருக்காங்களே, இது பெரிய சாதனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசும்போது சில பேர் என்ன டேட்டாவை கொண்டு வராங்கன்னா, 2014லயே 18லேருந்து 19 விழுக்காடு வாக்குகளை பாஜக கூட்டணி வாங்கியிருக்கு, என்டிஏ வாங்கியிருக்கு. 10 வருஷத்துக்கு அப்புறமும் அதே 18லேருந்து 19 விழுக்காடு தான். இதில் என்ன பெரிய சாதனை? 2014லயாவது 2 எம்பிக்களை வந்து என்டிஏ வாங்கினாங்க, இப்போ ஒரு எம்பிக்களை கூட வாங்கலை அப்படிங்கிற ஒரு வாதத்தை சில பேர் முன்வைக்கிறாங்க. இதை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா 2014 யார் தலைமையிலான கூட்டணி? யார் தலைமையிலான கூட்டணி? தேமுதிக தலைமையிலான கூட்டணி. அப்போ வந்து விஜயகாந்த் அவர்கள் நல்ல ஒரு பவரில் இருந்தார், பிரதான எதிர்கட்சியாக இருந்தார் சட்டமன்றத்தில். அவர் தலைமையிலான கூட்டணியில பாஜக வந்து இருந்தாங்க. அப்போ முழுக்க முழுக்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தலைமையிலான கூட்டணி. அப்ப விழுந்த வாக்குகள் மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா 75% மேல தேமுதிகவுக்காக விழுந்த வாக்குகள். கன்னியாகுமரியை தவிர மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா தேமுதிக தலைமை வகிக்கிறாங்க, விஜயகாந்த் அவர்களுக்காக ஓட்டு போடலாம் அப்படிங்கிறதுக்காக விழுந்த வாக்குகள் 2014. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? முழுக்க முழுக்க பாஜக தலைமையிலான கூட்டணி, மோடி பிரதமராக வரணும் அப்படிங்கிறத விரும்பி ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ both are not same. Okay, 2014 தேமுதிக தலைமையிலான கூட்டணியில அப்ப தேமுதிக இருந்த நிலைமைக்கு இருந்த கூட்டணியில 18 விழுக்காடு வாக்குகள் வாங்கினதும், இப்ப வந்து முழுக்க முழுக்க பாஜக தலைமையிலான கூட்டணியில 18 விழுக்காடு வாக்குகள், அதுல bjp மட்டும் 11லிருந்து 12 விழுக்காடு வாக்குகள் வாங்குறது ரெண்டும் சேம் கிடையாது. அப்ப இது எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது அரசியல் வல்லுநர்களுக்கு தெரியும். ஓகே, இந்த ஓட்டிங் பர்சன்டேஜை வச்சு வளர்ந்துருக்கா வளரலையா அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது நிச்சயமா தெரியும். 2-3% இருந்து இந்த 2-3 வருஷத்துல 11லிருந்து 12 விழுக்காடு ஒரு பெரிய ஒரு குரோத் அப்படிங்கிறத நிச்சயமா சொல்லி ஆகணும். இது தேர்தலுக்கு பிந்தைய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஓகே, அப்போ ஆக மொத்தம் அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே பாஜக நல்லா வந்து வளர்ந்துருக்கு. அது சீட்டாக கன்வெர்ட் ஆகுறது இனி வரக்கூடிய காலங்களில் bjp போடக்கூடிய எஃபர்ட்டு, இதுக்கு இன்னும் கூடுதலான ஆதரவு மக்கள் மத்தியிலிருந்து bjp க்கு கிடைச்சிச்சுன்னா இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் வந்து சீட் கன்வர்ஷனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அண்ணாமலை ராஜினாமா பண்ணுறதுக்கு, பதவி விலகிறதுக்கெல்லாம் தேவையே கிடையாது. 2026 வரைக்கும் அவர் மாநில தலைவராக தொடர்வதற்கான எல்லா தகுதியும் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். ஓகே, பாண்டே கூட சொல்லியிருந்தாரு ஒரு விவாத நிகழ்ச்சியில், பாண்டே இப்போ சொல்லியிருந்தாரு 13 தொகுதிகளில் அதிமுகவை இரண்டாவது இடத்துக்கு தள்ளி இருக்கு பாஜக. அதிமுக எத்தனை வருஷம் தமிழகத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க, எத்தனை வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்திருக்காங்க. அந்த அதிமுகவை 12லிருந்து 13 இடங்கள்ல தேர்டு பிளேஸுக்கு வந்து தள்ளி இருக்கு bjp, மூன்றாவது இடத்துக்கு வந்து தள்ளி இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 7 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட்டே இழந்திருக்கு. இதெல்லாம் வந்து bjp உடைய சாதனை கிடையாதா? கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியிலையுமே அதிமுக பார்த்தீங்கன்னா 3வது இடம். 6ல் 3 பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் இழந்திருக்காங்க சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். அப்போ இதெல்லாம் நிச்சயமாக bjp உடைய பெரிய சாதனை. பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு நிகராக வாக்குகளை bjp வந்து வாங்கியிருக்காங்க. மதுரையில் அதிமுகவை தேர்ட் பிளேஸ் வந்து தள்ளியிருக்காங்க. ஓவராலாக தமிழகம் முழுவதும் வளர்ச்சியை bjp உடைய வளர்ச்சியை பார்க்க முடியுது. அதனால 2026 வரைக்கும் அண்ணாமலை மாநில தலைவராக தொடர்ந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு பாஜகனால போக முடியும். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.